ஒரு பொம்பளை தன் கையாலேயே ஒரு ட்ரெஸ்ஸை தயார் பண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ் இதை நீங்கள் போடணும் அப்படின்னு. அப்போ ரசூலுல்லாஹ் போட்டுட்டு அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் தானே. உடனே அவங்க உள்ள போய் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப அழகான ட்ரெஸ், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்து அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம கொடுத்து ரசூலுல்லாஹ் போட்டுட்டாங்களே. சில பேருக்கு அந்த ஒரு ஆசை இருக்குமா இல்லையா? அப்படி கொடுத்து சந்தோஷம், அவங்க அந்த சந்தோஷத்தோட போயிட்டாங்க. போனதுன்னு தான் தாமதம். அபூபக்கர் சித்திக் நாயகருடைய மகனார் அப்துல்லா அவங்க கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் உக்ஸினீஹா, அதை எனக்கு தாங்களே அப்படின்னு கேட்டாங்க. கலத்தி கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கூட போடலை, சபை கலைஞ்சது, அவ்வளோதான். வச்சு வாங்கிட்டாங்க மற்ற சஹாபிகள். என்ன நடந்துக்கிட்டீங்க நீங்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ ஒரு ஆசையாக வந்து ஒரு நாள் கூட அணிய விடலையப்பா, ஏன்பா நீ உனக்கு என்ன வந்துருச்சு, உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு ஒரு நாளாவது கொஞ்சம் அவங்கள அணிய விட, அந்த பொண்ணு ஆசையாக கொடுத்துட்டு போயிருக்கு. அப்போ அவங்க சொன்னாங்களா, எனக்கு முன்னால் வேறு யாராவது கேட்டுட்டா நான் என்ன செய்யறது, நான் முதல்ல முந்திக்கு நான் பார்க்குறேன். லியூ கஃபீன ஃபீஹா, அதிலே நான் கஃபனிடப்படுவதை நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறான். ரசூலுடைய மேனியை டச் பண்ணிட்டா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை தொட்டு இருக்கக்கூடிய எந்த பொருளை நான் வைத்தாலும் அது எனக்கு கபரிலே பாதுகாப்புன்னு தெரியும். சஹாபிகள் அப்படி விளங்கி இருந்தாங்க. அதுதான் ஈமான்கிறான் அல்லாஹ். அட ஈமானே அதுதான்ப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? எதை ஈமான் நினைச்சிட்டு இருக்கிற? எதை ஈமான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? என் ஹபீபை நேசிக்கிறது தான் ஈமானினுடைய ஃபண்டமெண்டல், அதுதான் அஸ்திவாரம். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பெரிய இபாதத்தை செய்தாலும் ஃபண்டமெண்டல் சரியில்லை, அஸ்திவாரம் ஃபவுண்டேஷன் சரியில்லைன்னா சரிஞ்சு விழுந்துரும்.